தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மோடியின் பேச்சு கீழ்த்தரமானது, ஒழுங்கா மன்னிப்பு கேள் என எச்சரித்த சீமானின் அறிக்கை. தமிழர்களை திருடர் போல சித்தரிப்பதா? தேர்தல் முடிந்ததும் தனது உண்மை முகத்தை காட்டுகிறாரா பிரதமர் மோடி? சீமான் அவர்களது அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: ஒரிசாவில் தேர்தல் பரப்புரை செய்த பிரதமர் மோடி அவர்கள் பூரி ஜெகநாதர் கோவிலுடைய கருவூல திறவுகோல் தமிழ்நாட்டில் இருப்பதாக குற்றம் சாட்டியிருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. எவ்வித அடிப்படை ஆதாரமும் இன்றி தனது அரசியல் தன் லாபத்திற்காக 12 கோடி தமிழ் தேசிய இன மக்களையும் அவர்களது வரலாற்று தாயகமான தமிழ்நாட்டையும் கொச்சைப்படுத்தி பேசியிருக்கும் இந்த செயல் கடும் கண்டனத்திற்கு உரியது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே உலகிற்கு நாகரீகத்தையும் பண்பாட்டையும் வாழ்வியல் நெறிமுறைகளையும் கற்றுத்தந்த மரபார்ந்த இனம் தமிழ் பேரினமாகும். மானத்தையும் வீரத்தையும் இரு கண்களென போற்றி அறத்தின் வழி நின்று வாழ்கின்ற பெரும் கூட்டத்தினரை தமிழர்கள் நாங்கள். அத்தகைய இனக்கூட்டத்தின் மீது போகிற போக்கில் திருட்டுப்பழியை சுமத்த நினைக்கும் பிரதமர் மோடியின் பேச்சு அற்பத்தனமாகும். தமிழ்நாட்டுக்கு பரப்புரைக்கு வரும்போதெல்லாம் தமிழ் மொழியையும் தமிழர்களையும் புகழ்ந்து பேசிய பிரதமர் மோடி ஒரிசாவில் தமிழர்களை இழிவாக காட்ட நினைக்கிறார் என்றால் எவ்வாறு இதனை சகித்து கொள்ள முடியும்? தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்துவிட்டதெனவும் தனது உண்மை முகத்தை வெளிக்காட்ட தொடங்கி இருக்கிறாரா பிரதமர் மோடி? இவ்வளவு நாட்களாக இஸ்லாமிய மதவெறிப்பை உமிழ்ந்து பரப்புரை செய்தவர் இப்போது அத்தோடு சேர்த்து தமிழர் என வெறுப்பையும் காட்டியிருப்பது மிகவும் கீழ்த்தரமானதாகும். ஆகவே தமிழர்களை திருடர் போல சித்தரிக்கும் விதமாக பேசிய நரேந்திர மோடி தனது பேச்சினை உடனடியாக திரும்ப பெற்று ஒட்டுமொத்த தமிழர்களிடையும் வெளிப்படையான மன்னிப்பை கேட்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன். இல்லையெனில் இதற்கான எதிர் விளைவுகளை வருங்காலத்தில் பாஜகவானது தமிழ்நாட்டில் எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரிக்கிறேன் என நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிக்கையின் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதை பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.